Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கார மீன் க்ளீன் பண்ணி கோடு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பொரிக்க போகிறோம் வாங்க. அதுக்காக நான் மசாலா பிரட்டுறதுக்காக ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா நல்ல மிளகு பொடி அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா திக்காக பேஸ்ட்டாக வர்றது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் தடவ வேண்டியதான் பாருங்கள். இந்த பதத்துக்கு நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். தண்ணி கூடுனா மீனில் பிடிக்காது. மீனில் ரெண்டு சைடும் நல்லபடியாக பெரட்டணும். நிறைய மசாலா பிடிக்கணும் அதில். அது மாதிரி வேறு பாகம் நம்ம கீறி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த உள்ளாடி கொஞ்சமாக மசாலா தடவணும். நிறைய தடவுனா வேகாது உள்ளாடி. அதனால் உள்ளே கொஞ்சமாக தடவுனா போதும். தலையிலையும் மசாலா தடவுங்க, அப்போ தான் மசாலா பிடிக்கும். இந்த மாதிரி நல்லபடியாக மசாலா தடவணும். எல்லா இடத்துலையும் பிடிக்கும்படியாக மசாலா பிரட்டிக்கணும். மசாலாலையும் உப்பு பார்க்கணும். உப்பு கரெக்டாக இருந்தால் தான் மீனில் பிடிக்கும். ரெண்டு சைடும் நல்லா மசாலா தடவணும். மசாலையை நல்லா பெரட்டிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸு மேக்னேட் பண்ண வைக்கணும். அப்போ தான் மசாலா எல்லா மீன்லேயும் நல்லபடியாக பிடிச்சி கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி தடவி நான் வச்சுருக்கேன். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கறிவேப்பிலை வச்சு கறிவேப்பிலைக்கு மேலே மீனை வரிசையாக அடுக்க வேண்டியதுதான். ஒன்று மேலே ஒன்று படாமல் மீனை அடுக்கிருங்க. நல்லா எண்ணெய் காய்ச்சி மீன் வேகட்டும். ஒரு சைடு நல்லா வெந்த அப்புறமா மறைச்சி போடணும். இல்லைன்னா மீன் பொடிஞ்சிரும். நல்லா வெந்து வர்றது நமக்கு அந்த எண்ணெயை பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இப்போ மறைச்சி போட்டாச்சு. இது மாதிரி மெதுவாக மறைச்சி போடுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு சைடையுமே மாறி மாறி மறைச்சி போடணும். அப்போ தான் நம்ம நல்லா வெந்து கிடைக்கும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கறிவேப்பிலை எவ்வளோ கிடைக்குமோ அவ்வளோ கறிவேப்பிலை போடுங்க. மசாலா பிரட்டுறப்ப கூட கறிவேப்பிலை போடலாம். அப்போ அந்த கறிவேப்பிலைக்கு ஃப்ளேவர் அந்த மீனில் கிடச்சி மீன் சூப்பராக மணத்தோட கிறிஸ்பியாக கிடைக்கும். ரெண்டு சைடையும் மறைச்சி போட்டு ரெண்டு சைடும் ட்ரை ஆகி எண்ணெயே இல்லாமல் கிடச்சாச்சு பாருங்கள். சுட சுட சோறு கூட சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.